இந்த ஃப்ரிட்ஜு மேலே, அலுமார் மேலே, செல்ஃபு மேலே போட்டு போட்டு வைங்க. காஞ்ச இஞ்சிக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் ஒரு காஞ்ச இஞ்சி துண்டு போட்டே வச்சுருங்க. டெக் தமிழ் வந்து ஆணா பெண்ணா? உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் இல்லை உங்கள் ரூமு உங்கள் டேபிளில் ஒரு காஞ்ச இஞ்சி துண்டு இத்தனை நாளும் சரி போட்டே வச்சுருங்க, சண்டை வராது. எதிரியும் கூட உங்களை வணங்குவான். 10 15 16 25 9 10 19 20 24 29 39 9 3 12 2 1 3. கயல்விழி வந்து குருவுக்கு வியாழக்கிழமை தோறும் விளக்கு போடுங்க. 3 நெய் தீபம் தவறாமல் செய்துக்கிட்டே வாங்க. உங்கள் கணவர் நல்லா இருப்பாங்க. நன்றி அம்மா, சூப்பர். வேறு காரணம் இருக்குன்னா அக்கம் பக்கத்து பொறாமைகள் இருக்கும். நீங்கள் நான் சொன்ன அந்த இஞ்சி பக்குவத்தை போட்டு பாருங்களேன். நான் அனுபவத்திலே பார்த்துருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். காஞ்ச இஞ்சியை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். பெண்களும் சரி ஆண்களும் சரி, அவங்க இப்போ 2 வீலர் வச்சுருக்காங்களா, அதில் போட்டுக்கிடலாம். 2 வீலரில் போட்டு வச்சுக்கலாம், ஷர்ட்டு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம். பெண்கள் அவங்க ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். திருஷ்டினாலையும் சண்டை வரும். கேதுவுடைய குற்றம். மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யணும். இஞ்சியில் அவ்வளோ பவர் இருக்குது. நான் வாஸ்து புஸ்தகத்தில் தான் படித்தேன். உங்கள் காசு பெட்டியில் உங்களுடைய லாக்கரில் ஒரு வசம்பு துண்டை போட்டு வைங்க, பணம் சேரும், வசப்படுத்தும். இல்லை ஒரு வசம்பு துண்டை உங்கள் ரூமில் போட்டு வைக்கலாம். இஞ்சி வந்து வீட்டு சமையல் ரூமில் காஞ்சி காஞ்சி கிடக்கும். அதில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நான் அதை அனுபவிச்சிருக்கேன்.
நீங்கள் அதை கையில் வச்சுக்கிட்டு போங்க, எதிரி உங்களை வணங்குவான். அருகம்புல்லை உங்கள் வீட்டில் தொட்டியில் வளர்த்துங்க, கேதுவுடைய குணம் மாறும். அக்கம் பக்கத்து சண்டை, வீட்டில் சண்டை, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கதில்லை, அதெல்லாம் வந்து கேதுவுடைய குற்றம். அருகம்புல்லை நீங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். கிண்டல் பண்ணுவாங்க, இந்த அம்மாவுக்கு பைத்தியம் சொல்லுதுன்னு. அருகம்புல் விநாயகருக்குரிய பொருள். நீங்கள் விநாயகர் கோயில் பிரசாதத்தை அங்கே இங்கே தூக்கி போடாமல் அருகம்புல்லையெல்லாம் பத்திரமா கொண்டு வந்து லாக்கரில் போட்டு வைங்க. வீண் செலவு, நோய் நொடி இதெல்லாம் வராது. மழை போல் வர்ற ஆபத்து பனி போல் போயிடும். ஒவ்வொரு வேர்களுக்கு அவ்வளவு குணம் இருக்குது. பேமுருட்டி இலைன்னு ஒரு இலை இருக்குது. அதை நீங்கள் தீபமாக எரிக்கலாம். நல்லெண்ணெயோ எந்த எண்ணெயோ ஊற்றி அந்த இலையை போட்டு பொருத்தி விட்டீங்கன்னா ஒரு கொசு வராது. இந்த பாம்பு கடித்தா அதுக்கு வேர் இருக்குது. அந்த வேரை மூக்கில் காட்டினீங்கன்னா எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. ஒவ்வொரு தாவரங்களுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. இது லெமனை கையில் கொண்டுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கும். ஒரு பிரயாணம் போகிறீங்க, ஒரு நல்ல விஷயம் பேச போகிறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு பணம் வாங்க போகிறீங்க, ஒரு லெமனை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.